கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலனை கொடுக்கும் சனீஸ்வரன் மிகவும் மெதுவாக நகரும் கிரகம். ஜோதிடத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நிகழ்கிறது. அதன் அடிப்படையில்தான் ஏழரை நாட்டு சனி காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. சனி பெயர்ச்சி சமயத்தில் சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் ராசிக்கும் அதற்கு முன்னும் பின்னும் உள்ள ராசிகளுக்கும் ஏழரை சனி நடக்கிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வரை எந்தெந்த ராசிகளுக்கு ஏழரை நாட்டு சனி காலம் நடக்கும் என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஏழரை நாட்டு சனி தற்போது சனி பகவான் கும்ப ராசியில் உள்ளதன் காரணமாக கும்ப ராசிக்கு ஜென்ம சனியும், மகர ராசிக்கு பாத சனியும், மீன ராசிக்கு விரய சனியும் நடக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக மீன ராசிக்கு ஜென்ம சனியும், மேஷ ராசிக்கு விரய சனியும், கும்ப ராசிக்கு பாத சனியும் நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி மேஷ ராசியில் சனி பெயர்ச்சி நடப்பதால் மேஷ ராசிக்கு ஜென்ம சனியும், மீன ராசிக்கு பாத சனியும், ரிஷப ராசிக்கு விரய சனி காலமும் நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி சனி பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகும் நிலையில் ரிஷப ராசிக்கு ஜென்ம சனியும், மேஷ ராசிக்கு பாத சனியும், மிதுன ராசிக்கு விரய சனி காலமும் நடக்கும். இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சனி பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாவார். இதனால் மிதுன ராசிக்கு ஜென்ம சனியும், ரிஷப ராசிக்கு விரய சனியும், கடக ராசிக்கு பாத சனி காலமும் நடக்கும். இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். இதனால் கடக ராசிக்கு ஜென்ம சனியும், மிதுன ராசிக்கு பாத சனியும், சிம்ம ராசிக்கு விரய சனி காலமும் தொடங்கும். இந்த பதிவில் இருக்கும் இந்த ஒரு பதிவில் இருக்கும் விஷயங்கள் அனைத்துமே வந்து மற்ற சோர்ஸை வச்சு, அதாவது பல்வேறு ஊடகங்கள், ஜோதிடர்கள், பஞ்சாங்கம், உபதேசங்கள், நம்பிக்கைகள், ஆன்மீக நூல்கள் ஆகியவற்றிலிருந்து சேகரிக்கப்பட்டு தான் இந்த பதிவில் உங்களுக்கு வழங்குகிறோம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.